இறைவனை பக்தியுடன் மன்றாடுவோம். அனைத்தும் அவருக்கென்றே உயிர் வாழ்கின்றன. நம் சகோதரியின் உடலை நலிவுற்ற நிலையில் நாம் அடக்கம் செய்தாலும் புனிதரின் கூட்டத்தில் இடம்பெற கட்டளையிடுவாராக. தீர்ப்பிடும் பொழுது இறைவன் இவருக்கு இரக்கம் காட்டுவதால் இறப்பே இவருக்கு மீட்பளிப்பதாகி பாவங்கள் போக்கப்படுவதாக. தந்தையிடம் இவர் அன்புறவு கொள்ள நல்லாயன் இவரை தம்முடைய உண்மையான தாயகத்துக்கு அழைத்து சென்று என்றுமுள்ள மகிழ்ச்சியையும் புனிதரின் தோழமையும் பெற்று துயின்றிட செய்வாராக.
ஆமென்.
இறந்தோர் வாழ்வு பெற பாடலை பாடுவோம்.
இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. நின்னொளி அவர் மேல் ஒளிர்ந்திடுக, புவிநிதம் அவர் நினைவு நிலைத்திடுக. நின்னொளி அவர் மேல் ஒளிர்ந்திடுக, புவிநிதம் அவர் நினைவு நிலைத்திடுக. தீயவை யாவும் விலகிடுக, தீயவை யாவும் விலகிடுக, அவர் தினமும் மகிழ்வில் நிலைத்திடுக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக.
அனைவரும் சேர்ந்து கர்த்தர் கற்பித்த ஜெபத்தை சொல்வோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
கிறிஸ்துவுக்குள் இறந்த அனைவரோடும் எவரும் இறுதி நாளில் உயிர்த்தெழுவார் என்னும் உறுதியான நம்பிக்கையுடன் இரக்கமிகுந்த தந்தையே, உம்முடைய கைகளில் எம் சகோதரி சாந்தோஸ் மேரி அவர்களின் ஆன்மாவை ஒப்படைக்கின்றோம். உமது நன்மைத்தனமும் கிறிஸ்துவுக்குள் புனிதரோடும் உம் அடியார் இவருக்குள்ள நட்புறவும் எங்களுக்கு தெளிவாய் விளங்கும்படியாக நீர் இவ்வுலக வாழ்வில் இவர் மீது பல நன்மைகளை பொழிந்துள்ளீர். அவற்றிற்கெல்லாம் உமக்கு நன்றி கூறுகின்றோம். எனவே ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டுக்கு தயவாய் செவிசாய்த்து உம் அடியாருக்கு விண்ணக வீட்டின் கதவுகளை திறந்தருளும். மேலும் இங்கிருக்கும் நாங்கள் அனைவரும் கிறிஸ்துவை சந்தித்து உம்மோடும் எம் சகோதர சகோதரிகளோடும் என்றென்றும் ஒன்றிணைந்திருக்க மட்டும் நம்பிக்கை நிறைந்த வார்த்தைகளால் ஒருவரை ஒருவர் தேற்றிக் கொள்ள செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
நித்திய இளைப்பாற்றியை உம் அடியாருக்கு அளித்தருளும் ஆண்டவரே. நித்திய இளைப்பாற்றியை உம் அடியாருக்கு அளித்தருளும் ஆண்டவரே. நித்திய இளைப்பாற்றியை உம் கனிந்தருளும் ஆண்டவரே.